இங்கே சேலத்தோடு எனக்கு மிகுந்த நெருக்கம் உண்டு. ஏ.என். லக்ஷ்மணன் அவர்களுடனும் உண்டு. லக்ஷ்மணன் அவர்கள் இங்கே தமிழ்நாட்டிலே பாஜகவின் விரிவாக்கத்திலே பெரிய பங்களிப்பை அளித்திருக்கிறார். அவசர நிலை காலத்திலும் கூட அவர் பெரிய அளவில் போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார். அவர் பல பள்ளிகளையும் தொடங்கியிருக்கிறார். இன்று நான் சேலம் வந்திருக்கும் வேளையிலே இயல்பாகவே எனக்கு ஆடிட்டர் ரமேஷ் அவர்களை பற்றிய நினைவும் உள்ளத்தில் தைக்கிறது. துரதிருஷ்டவசமாக இன்று சேலத்தின் என்னுடைய அந்த ரமேஷ் நம்மிடையே இன்று இல்லை. கட்சியின் பொருட்டு இரவு பகலாக பாடுபட்டு வந்தவர்தான் நம்முடைய ரமேஷ். அவர் நல்ல செய்தி தொடர்பாளரும் கூட. ஆனால் அவர் படுகொலை செய்யப்பட்டார். நான் அவருக்கு இன்று என்னுடைய அஞ்சலிகளை காணிக்கையாக்குகிறேன்.